அடுத்ததாக கேப்டனுக்கான போட்டி ஆரம்பிச்சது. மஞ்சரியும் விஷாலும் மோதுவாங்க. லெமன் ஸ்பூன் அப்படிங்கிற ஆதி காலத்து விளையாட்டு தான். யார் அதிக நேரம் ஸ்பூனில் எலுமிச்சையை வச்சிருக்கிறாங்களோ ஸோ அவங்க தான் வெற்றி. மஞ்சரி கடைவாயில ஸ்பூனை கடித்தார் போல வச்சிருந்தது ஒரு நல்ல டெக்னிக் போல. ஒரு முறை அவுட்டு, ஆனால் ரெண்டாவது சான்ஸ் தரப்படும். அதுலேயும் அவுட் ஆனால் எதிராளி வெற்றி அப்படிங்கிற விதியோட ஆட்டம் ஆரம்பிச்சுது. இந்த சமயத்தில் முத்தோட கமெண்ட்ரி பயங்கர ரகலையாக இருந்துச்சு. ஆஹா, மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும், இந்த பாடல் எல்லாமே பாடி அந்த நகைச்சுவை அப்படியே அள்ளி தெளிச்சாரு முத்து. ஆனால் இதை பவித்ரா ஆட்சேபித்தாங்க. போட்டியாளர்களுக்கு இடையூறாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியா இதை சொன்னாங்க. சரிதான், யாராச்சும் சிரிச்சிட்டா ஸ்பூன் விழுந்துடும். விஷாலும் மஞ்சரியும் சீரியஸான முகத்தோட உலாவிக்கிட்டு இருந்தாங்க. டாஸ்க் ஆரம்பிச்சு 35 நிமிஷம் ஆச்சு. நல்லாவே தாக்கு பிடிக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது சான்ஸ் ரத்து செய்யப்படுது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாரு பிக் பாஸ். ஒரு கட்டத்தில் விஷாலும் மஞ்சரியும் பக்கத்து பக்கத்துல நெருங்கி பார்த்துக்கிட்டாங்க. அது ரிவெஞ்ச் பார்வையா இல்லை ரொமான்ஸா இல்லை சாதாரணமா அப்படிங்கிறதையே கண்டுபிடிக்க முடியல. நோக்கு வர்மத்தால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இந்த மாதிரி இதையுமே முத்து கிண்டல் அடிச்சாரு. மஞ்சரியோட பின்னால் இருந்த விஷால் பார்த்தீங்க அப்படின்னா நகர்ந்தப்போ அவர் மேலே மோதி சட்டுன்னு திரும்பி பார்க்க எலுமிச்சை பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துச்சு. ஸோ மஞ்சரி வெற்றி பெற்றுட்டாங்க. பக்கத்தில் போயிட்டு விளையாடாமல் தூரத்தை கடைபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக விஷால் வந்துட்டு வெற்றி அடைஞ்சிருக்கலாம். வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்து கேப்டன் ஆனது சந்தோஷம். நல்ல கேப்டனாக இருப்பேன், தினமும் 10 நிமிஷம் எல்லாரும் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பதவியேற்பு விழாவில் சொன்னாங்க மஞ்சரி. வர்ற கேப்டன்கள் எல்லாமே இப்படி தான் சொல்கிறீங்க, பட் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக ரசிகர்கள் சொல்லியிருக்கலாம். எனிவே கேப்டன் பேசி முடிச்சதும் உள்ளே வந்த பிக் பாஸ், கேப்டன் நீங்கள் பேசினதில் ஃபீட் ஃபார்வர்ட் அப்படின்ற வார்த்தை எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த வீட்டில் ஒழுக்கம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, சின்ன விஷயத்துக்கு பெர்மிஷன் கேட்குறவங்களும் இருக்காங்க, ஆனால் அது குறைவு. பாதி ஷோ முடிஞ்சிருச்சு, இன்னமும் இந்த வீட்டில் நீங்கள் வாழ தொடங்கலை. நான் சீரியஸாக இருக்கணுமா உங்களில் ஒருத்தனாக இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த மாதிரி சிங்கப்பாதையா பூப்பாதையா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீரியஸாக அட்வைஸ் சொன்னதும் எல்லாருமே திகைப்படைஞ்சாங்க. இனிமே சாப்பாட்டை யாரும் ஷேர் பண்ணாதீங்க, ஒரு காரணத்துக்காக தான் இந்த கோடு இருக்குது, விதிமுறைகள் இருக்குது, இந்த ஒரு வாரத்துக்கு அதை ஃபாலோ பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க captain Manjari. Team swapping time. So ஆண்கள் அணிக்கு செல்ல ஆசைப்பட்ட Dharshika இந்த மாதிரி ஆரம்பித்த மஞ்சரி அது முடியாததுனால ஆனந்தி போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சது நல்ல குறும்பு. பெண்கள் டீமுக்கு சத்யா போவாங்க. யார் சமையல் அப்படிங்கிற பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா பிரித்து வழங்கப்பட்டுச்சு. நாமினேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சுது. அணிமாறி சென்ற ரயானுக்கும் அன்ஷிதாவுக்கும் நேரடி நாமினேஷன் பவர் இருக்குது. அதை வச்சு அவங்க முறையே வர்ஷினியையும் முத்துவையும் நாமினேட் பண்ணாங்க. முத்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், பேச்சு திறமையை வச்சு எல்லாரையுமே கவர் பண்ணிடுறாரு இந்த மாதிரி சொன்னாங்க அன்ஷிதா. இது சரியான காரணமாக தெரியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முத்துவை வெளியேற்றது கஷ்டம். ஸோ இந்த மாதிரி அன்ஷிதா சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு நாமினேஷன் அப்படின்ட்டு தான் சொல்லணும்.